நான் சொல்ற இந்த கோவில்ல போய் வழிபாடு செய்து விட்டு வர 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 உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் சந்திப்பீர்கள் அப்படின்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான முருகன் கோவில் போக வேண்டும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பத்தாவது நட்சத்திரமாக மக நட்சத்திரம். மகம் ஜகத்தை ஆளும்னு சொன்னாங்க. ஏன் மக நட்சத்திரம் அப்படின்னாலே கேதுவி தன்னுடைய தலைமையாக கொண்ட நட்சத்திரம். கேதுவின் ஆகச்சிறந்த ஆதிக்கம் பொருந்திய ஆட்கள் யாரு அப்படின்னா மக நட்சத்திரக்காரங்க தான். இந்த அஸ்வினி மகம் மூலம் இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி கேதுவுடைய சஞ்சாரத்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா மக நட்சத்திரம் தான். எப்பயுமே நான் சொன்ன மாதிரி கேது அப்படின்னு ஒரு ஒரு பிளானட் கனெக்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக உடனே வந்து சித்தர்கள் அங்கே வந்து இயங்கி விடுவார்கள். ஏன்னா எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு தன்மை யாருக்கு உண்டு என்றால் கேதுக்கு உண்டு. கேது தன்னை தானே சுருக்கி கொள்ளக்கூடிய ஒரு பிளானட் இல்லையா? அது பிளானட்டே கிடையாது, அது ஒரு சாயா கிரகம். அதோடைய தாக்கமா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா தடை, தாமதம், தன்னை தானே சுருக்கி கொள்ளுதல். ஒரு யாராவது வந்து ஒரு குட்டி குறுகுன சந்துக்குள்ள வந்து ஒரு கடை வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு கேதுவோட ஆதிக்கம் இருந்தால் தான் அவங்க அந்த மாதிரியான இடத்துலலாம் கடை வைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஜாதகம் ஜோதிடம்லாம் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டா இருக்கும். படிக்க படிக்க தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள அதுலயே வந்து உள்ள போயிட்டோம் அப்படின்னா வெளியிலேயே வர முடியாது. நிறைய மிராக்கல்ஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி கேது அப்படின்னு சொன்னாலே அங்க சித்தர்கள் இயல்பாகவே ஒரு கனெக்ஷன் ஆயிடுவாங்க. அப்போ கேதுவை தன்னுடைய நாயகமாக கொண்ட இந்த மக நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு எந்த மாதிரியான முருகன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி ஒரு விஷயம் சொன்னேன். அஸ்வினி அப்படின்னாலே நீங்க பழனிமலை முருகன் போகணும், ஏன்னா போகர் இருக்காரு. நீங்க இப்ப எங்க போகணும்? க்ளூ கிடைச்சிருச்சா? யோசிச்சு பாக்குறீங்களா? ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுக்குறேன் உங்களுக்கு. வேணா ஒரு சின்ன க்ளூ கொடுக்கட்டுமா? ஆறுமுகனின் முதல் படை வீடான ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல போய் நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிடுவீங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கல்ல? மக நட்சத்திரக்காரர்கள் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வழிபாடு செய்ய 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 வாழ்க்கையில் ஜெயித்து விடுவீர்கள். சகல விதமான சம்பத்துக்களும் உங்களை தேடி வந்துடும். மகம் அப்படின்ற இடத்துல நட்சத்திரமாவோ ம மகம் உங்களுடைய லக்ன புள்ளியாகவோ மகத்தில் செவ்வாயோ மகத்தில் சூரியனோ ஏ மகத்தில் ஒரு கிரகம் இருந்து உங்களை ஆளுமை செய்து கொண்டிருக்கிறது, தசாபுத்தி நடத்திட்டு இருக்கு, மகத்துல கேதுவோ இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக நீங்க போக வேண்டிய தலம் என்ன அப்படின்னா திருப்பரங்குன்றம் தான். அங்கதான் கீழே அப்படியே மச்சமுனி இருக்காரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அதெல்லாம் தாண்டிய ஒரு பெரிய விஷயம் என்ன இருக்கு தெரியுமா? திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு அர்ப்பணம் செய்யப்பட்டது என்றால் சிவனுக்கே அர்ப்பணம் செய்யப்பட்டது. பாண்டிய நாட்டுல குடவரை கோயில்கள்னு ஒண்ணு இருக்கு. அதாவது மலையை குடைந்து செய்யக்கூடிய கோயில்கள். திருப்பரங்குன்றம் கிட்டத்தட்ட அந்த மலையை குடைந்த ஒரு கோவில் தான். சிங்கம் எப்ப எங்கெங்க இருக்கும்? குகைக்குள்ள தாங்க இருக்கும். மலையை குடைஞ்சு ஒரு குகைக்குள்ள இருக்கும். அப்ப மக நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரமான அந்த சிங்கம் எங்க இருக்கும்? இந்த மலைக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கும். அது காலபுருஷனுடைய ஐந்தாம் வீடும் கூட. அதோட அதிபதியாக நம் சிவபெருமானை தான் சொல்லிக்கிறோம்.